பணம் இல்லாம வாழ முடியாதுன்னு என்ன அர்த்தம்? ஓ, பணம் இருந்தால் தான் சாப்பாடு வாங்க முடியும், பணம் இருந்தால் தான் வசதி வாங்க முடியும். பணம்ன்றது நாம் உருவாக்குன ஒரு கருவி. ஆனா இப்ப அதே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதே கடவுளை நினைச்சுக்கிறாங்க.
It's not about going and
நேற்று சாயந்தரம் யாரோ எனக்கு கூப்பிட்டு, சத்குரு எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு என் வாழ்க்கை. என்னம்மா போயிடுச்சு எல்லாமே கேட்டேன். இல்லை, நான் குளிக்கிறதுக்கு போறப்போ நகையெல்லாம் கழட்டி அங்கே வச்சேன், யாரோ எடுத்து போயிட்டாங்க சத்குரு, எல்லாமே போயிடுச்சு.
அப்படிதான் இருக்குது இப்போ.
எல்லாம் ஒன்றும் போகல, தேவையில்லாத தொங்கி வச்சிருந்தீங்க அதே போயிடுச்சு. உயிர் இருக்குது, கணவன் இருக்கிறான், குழந்தை இருக்குது, வீடு இருக்குது, சாப்பாடு இருக்குது, மூச்சு காற்று ஓடுது, உலகம் சுத்துது, எல்லாமே போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சுன்னு என்ன அர்த்தம்? இப்படி நாம மனத்துல ஒரு தப்பான ஒரு
That we let it come.
My experience of
மனநிலை. பணம்ன்றது ஒரு சின்ன கருவி, நாம செயல்படுறதுக்கு அது தேவை. அதே எல்லாமே நினைச்சா நம்ம வாழ்க்கை வாழ்க்கையா நடக்காது.